கூட பிறக்காத அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கு அந்த எண்ணம் இல்லாத ஒரு காவல்துறை உங்களுக்கு உங்கள் நண்பன் ஒரு பட்டம் கேவலமா இல்ல, வெக்கமா இல்ல? லஞ்சம் ரோட்ல நின்னு லஞ்சம் வாங்குற நீங்க ஒரு காவல்துறை அதிகாரி. நீ கேக்குறீங்க எழுதி கொடுக்க முடியுமா? சத்திய பிரமாணம் பண்ணும்போது என்ன பண்ணீங்க நீங்க? அந்த சத்திய பிரமாணம் பண்ண முடியும் நீங்க நடந்துக்கிறீங்க. எங்க பார்த்தாலும் லஞ்சம், எதுலயும் லஞ்சம். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ரவுடிகள் சொல்லப்படுறவங்க அவங்க உங்களுக்கு தெரியும் யார். ஆனா இந்த காலத்துல காவல்துறை ரவுடிகளை ஏவி விடு, அங்க போய் கொள்ளையடி, இந்த அங்கே இவ்வளவு நகை இருக்கு, இதடி லஞ்சம் எங்களுக்கு மாத்திரம் கொடுத்துரு, அப்படித்தான். என்ன லஞ்சம்? நான் இன்னைக்கு பார்த்தேன் டிவில கூட முக்கரையில வச்சு இங்க வந்து அவ்வளவு தூரம் கிளீன் பண்ணி. என்னையா நீங்க வாட்டு நம்ம ஒண்ணு நினைச்சு எதையோ ஆடுறீங்க. அதிமுக வந்து எழுதி கேட்கிறாங்க, எழுதி கொடுத்துட்டா என்ன? எழுதி கொடுத்துட்டா சரியா போகும். பொதுமக்கள் எவ்வளவு கண்ணீர்.